பேச்சுலர் பசங்களுக்கெல்லாம் சட்டுன்னு பண்ணக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முட்டை ஆம்லேட் போட போகிறாங்க. பிரட் ஆம்லேட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க பிரட் முட்டை ஆம்லேட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
முட்டையை வந்து உடச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். உப்பு, வரமிளகாத்தூளுங்க ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் ரெண்டு வெங்காயம், மல்லித்தழை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இங்கே பெரியவங்க சாப்பிடாத இருந்தால் ரெண்டு மூணு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்காத இருந்தால் கொஞ்சம் வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தோசை தவால ஊற்றி நம்ம எல்லா இடமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ப்ரெட்டை வந்து நம்ம அந்த மாதிரி ரெண்டு எண்ணத்தை திருப்பி போட்டு வச்சுக்கணுங்க. வச்சுட்டு வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டு மடித்து எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. அதே மாதிரி ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பீஸாட்டு நம்ம கட் பண்ணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.